Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோயில் பக்கத்தில் தேரூர் சுசீந்திரத்தில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீட்டில் ஒரு பெட்ரூம், ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டோட பில்டப் ஏரியா 650 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. கார்பெட் ஏரியா 650 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீடு மொத்தம் 2.75 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு மேற்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை 21 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Therur Suchindram near Nagercoil, Tamil Nadu. The house contains one bedroom and one bathroom. The house contains super build-up area of 650 square feet and carpet area of 650 square feet. The house faces in west side. The selling price of this house is 21 lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For further details, contact 9626235532. Thank you.